கடவுள்ரா.
ஏம்மா கேட்டுங்கம்மா, காடு நான் கடவுளா? இனிமே சாமி அந்த தெருல வந்தா சாமி வந்து சொல்லாதீங்க. காடு அந்த தெருல வந்துங்கிறாரு, காடு இந்த தெருல வந்துங்கிறாரு, காடு வராரு வாங்க, காடு ஆடு வெட்டலாம் கோழி வெட்டலாம் அப்படிதான் பேசணும். இனிமே சாமி சொல்லக்கூடாது. ஏன்னா பக்கத்து வீட்டுக்காரர் சொல்லிட்டான்.
டேய், என் வீட்டுல நான் பேச பண்ணி கேட்காத.
என்ன?
யார் நீ? என் வீட்டுல 1000 நடக்கும். எங்க அண்ணன் என்ன அடிப்பாரு, நான் எங்க அண்ணன் அடிப்பேன், நாங்க மாத்தி மாத்தி அடிச்சுப்போம்.
நீங்களே ஆச்சு என்னத்துதான் போறீங்க. ஆ ஓ ஓ
யாரா நீ? டேய் அந்த பையன் நீ. செய்யார் பையன் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சொல்றா சாமியார.
மறந்து விட்டேன். ஆவி
செய்யார் பையன் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லாஸ்ட்ல மணி டொங்கு தட்டுங்க.
பாய்.
ஆ பாய்.
யாரு நீ?
பக்கத்து வீட்டுக்கு
என்னன்னா இதை கேட்காத, கேட்க கூடாதுடா.
ஓ கேட்கக்கூடாது. ஏன்னா உங்க வீட்டு சவுண்ட் போறீங்க. சரிம்மா, சாரி
அட டாபரு.
எப்படியா? ஏன்னா அவங்க வீடு அவங்க சத்தம் போடுவாங்களா, நான் கேட்கக்கூடாது. சரி, இனிமே நான் என்ன பண்ணுமா நான் பண்ணிக்கிறேன்.
பாப்பா காலைல விழுவா.
சாரி, செவருக்கு இது வீய முடியாது. சாரி.
நான் அப்பவே சொன்னேன், அவங்க கூட சேராதடா, எச்சக்குடி வாங்கி குடிக்காதடா.
யார் நானா?
அவங்க கூட போய்
திருச்செந்தூரில் கடலோரத்தில் செந்தில் நான் அரசாங்கம் தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் வைபவம். அதுரர் வென்ற இடம் அது தேவரை காற்று இடம். ஆவணி மாசியிலும் ஒரு வைப்பது திங்களன் அங்கு திருநாள் காணுமிடும், அங்கு திருநாள் காணுமிடும். திருச்செந்தூரில் கடலோரத்தில் செந்தில் நான் அரசாங்கம். சாமியே சரமையப்பா பள்ளி கட்டி சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே சரணமையப்பா.
ஏங்க கொஞ்சம் பொறுமையா பாருங்க.
இது ஏன் நான் சத்தம் போடுறேன்? இதே போத்தான் ஊர்ல நிறைய நடக்குது. இந்த ஊருக்கார சத்தம் போடுறானா பகுத்துடுவாங்க. ஏம்பா மெதுவா போடுங்கன்னா சரிப்பா நான் மெதுவா பேசுவேன் போப்பானா சரியா போச்சு. ஏய் நான் பேசுவேன்னாக்கா அவன் என்ன பண்ணுவான், அவன் இதே பேர் பேசுவாங்க வச்சான். இன்னொருத்தன் அவன் இதே பேர் பேசுவான், அது வீட்டுக்கு அந்த பேர். அப்புறம் ஊர் ஃபுல்லாக அவள் தான் டம்மட்டு பட்டம் ஊர் நாரி போவேன் தான். அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். வந்து சொல்றாங்கன்னா சரி பாப்பா நீ மெதுவாக பேச பாப்பா அட்ஜஸ்ட் பண்ணி சரியா போகணும். சும்மா ஓரா பேசுங்க.
ஏன் தப்பா நினைக்காத.
ஆ
ஒருத்தர் கூட பேசினா நல்லா இன்னும் கொஞ்சம் பேசலாமான்னு தோணணும்.
ஆ ஆ ஆ ஆ
உண்மையாவே சொல்றேன், உள்ள போனாலும் சரி வெளியே வந்தாலும் சரி, இவங்கோட பேசுறதுக்கு சத்தியமா வாய் கூசுது.
ஏன் புளிமாய் சப்பிட்டியா?
சத்தியமா
வாய் கூசுது.
எனக்கு வேற.
அடிக்காத. I love you.
இதுக்கப்புறம் பொறுமையா பேசுற, மன்னிச்சிருங்க.
அது அந்த பொறுமை தேவை.
சரிண்ணா சரிண்ணா.
பத்தா I love you
யார
மச்சான். என்னைக்கு இருந்தாலும் நீ தான் என் மச்சான்.
நான் உனக்கு மச்சான்.
உனக்கு மோதிரம் போடுவேன்.
டேய், யாரு?
ஏய் ஓவரா பேசுற மோதிரம் போடுமா போடா. என்ன பேசுறா?
போடா.
ஏய் I love you.
டேய், யாரு? தங்கச்சி,
என்ன
அவன் பேச பாத்தியா? அவனோட பேச வந்தா அவன் மாதிரி பேசுறான். பேசுறீங்க, அவன் உன்னை வாடின்றான் போடிங்கிறான்.
ஏய்
என்ன ஏ அவன் எப்படி உன்னை வாடி போன்னு சொல்லலாம்? அவன் எப்படி உன்னை வாடி போன்னு சொல்லலாம்?
அவர் அடிக்க நீ வந்து அடிச்சுட்டு போறியா? அட உன்னை உட்கார வச்சுக்கிறிய.
இனி அவன் கூட பேசக்கூடாது. நீ அடிக்காத.
ஆனா அடிக்காதண்ணா, மரியாதை கெடுத்துக்குவேன்.
என்ன இது மாதிரி அவங்களும் ஏன் பேச? நீ ஏமா பேசுற அவங்க கூட?
சும்மா ஓரா பேசுறேன். ஏன் செவுத்தாண்ட வர்ற?
சூப்பர்ப்பா.
நல்லா கேட்டுங்கப்பா. எங்க பக்கத்து வீட்டு யார் மீன் குழம்பு வச்சா? எனக்கு வச்சா? நேத்து கிருத்திக்கு மீன் குழம்பு வைக்கலாமா?
நேத்துனா
மீன் குழம்பு வைக்கிறான்னு அவன் எப்படிப்பட்ட ஆளா இருப்பா பாரு. கிருத்திக்கு மீன் குழம்பு வச்சுக்கிறா பாரு.
இல்லைங்க, எங்க இப்போ உங்க சொந்தக்கார ஒருத்தர் செத்துட்டாங்க, அதனால நான் மீன் குழம்பு வச்சு அது செத்து ஒரு 3 டேஸ் ஆயிடுச்சுடா.
ஆ செத்துட்டு மீன் குழம்பு வைப்பாங்களா? என்ன டேஸ்?
3 டேஸ்.
3 டேஸ் ஆகிட்டு ஆயுதம் கிடக்குறாங்க. இவன் மீன் குழம்பு வச்சு சாப்பிட்றாங்க சந்தோஷமா. ஏ நல்லா குடும்படி விலகண்டி அப்படியா? சூப்பர். என்னடா பாக்குறா?
ஏய் வாடா.
டேய் நீ பேசாதடா. யாரு? டேய் நீ பேசுனா மொத்தம் எரியுதுடா.
எங்கடா
காட்டுமா போடா போடா. நீ அடிச்சுனா ஆம்பளை இல்லை போட்டு போடா. பாப்பாரு என் சோத்து வர பாரு.
நீ ஏன் வாங்க போற? அவங்க கூட ஏன் போறீங்க? அவங்க கூட போக சார் அவன் மாதிரி கேள்வி கேட்கறான்.
நான் எந்த நேரத்துல பிறந்தோடா, என் கூட பிறந்தவனே அண்ணா.
தங்கச்சி நீ ஏமா அழுவுற?
அண்ணா எனக்கு யாரு இருக்காங்கடா அண்ணா? அண்ணா அவன் என்ன தேவடி எனக்கு கேட்கறான். எங்க அண்ணன் நின்று கிடக்குறான், என் கூட பிறந்தவனு.
அவன் அடிக்கிறான் தான் போறான்.
நான் எதுவுமே சொல்லப்பா. I love you தான் சொன்னேன். பாவம் அந்த ஆள் தூ மாட்டி சேர்த்துட்டு அந்த பொண்ணு பாவம் ஐது நடக்குது. பக்கத்து வீட்டுக்காரன் ஒரு மாலை போடலன்னு அசிங்கமா பேசாது. சரி பரவாயில்ல, செவுத்து தாண்டி ஒரு மாலை போட்டு வேலைக்கு போவோம் நம்ம.
யாருடா மாலை போட்டு?
நீ சாவல.
யாரு தவறு?
நீ சேர்த்து உன் தங்கச்சி ஆயுதம் கட்டாளடா.
ஆனா போய் என் தங்கச்சி அடிச்சுன்னு சொல்லி அழுதாடா.
ஆடா பாவி, அவன் ஆயுதம் தாண்டி சேர்த்துட்டு ஒரு மாலை எடுத்து வந்துட்டான். நம்ம சொல்றது கேளு, எது ஒன்னாலும் வேஸ்ட் ஆகலாம். அதனால மாலை வேஸ்ட் ஆகக்கூடாது.
அதனால
நீ ஒரு முறை செத்துரு, மாலை போட்டு நம்ம போயிடலாம்.
ஏய் நல்லா இருந்தா
ஏண்டா யார் சாவாங்க, யாருக்கு மாலை தந்த?
யாரு நீ தான் ஆயுதம் இருந்தா அதனால தான் எடுத்துன்னு வந்தான் மாலை.
எங்க அம்மா தாலி இறக்கல.
ஒருவேளை உங்க அண்ணன் செத்துட்டான்னு எடுத்துன்னு வந்தான்.
எவ்வளவு மாலை?
நான் எங்க துட்டு குத்து வாங்கினேன்? என்னைக்கு தான் துட்டு குத்து வாங்கிக்கிறேன்.
அடா பாவி.
நீ ஆயுதம் இந்தியா கேட்டு திரும்பி வந்த மாதிரி பெரிய ஊர்வலம். 40 பேர் அச்சு போறான், 20 பேர் ஆடி போறான், 4 பேர் தூக்கி போறான். அதுல ஒருத்த சாமாஜ்யமா பார்த்து போறான், அதுல ஒருத்த சாமாஜ்யமா பார்த்து போறான்.
புரியல புரியல. சாமான்.
அவன் மாலை விடுறான்னு அவன் என்ன பண்ணான்னு தெரியல.
ஆ ஆ
கவுரு போட்டு நல்லா கட்டி வச்சுக்குதோ. நானே எடுத்துன்னு வந்துட்டேன் மாலை.
ஏன்டா நான் கேக்குறேன், கொஞ்சமாச்சும் அறிவு இருக்குதா?
கேளுமா. அது என்ன நான் ஏன் பக்கத்துல
ஒரு கோணத்துல இருக்கிற மாலையை தான் எங்க அண்ணனுக்கு போட வரிய.
ஏன் போட கூடாதா?
அப்படியே எங்க அண்ணன் செத்து போயிட்டா கூட சரி.
அதுவும் தெய்வம் தான், இதுவும் தெய்வம் தான்.
ஏமா அந்த மாலை போடக்கூடாதா?
கோணத்துல இருக்க மாலை தான் போடக்கூடாதுடா.
சரி இரு. இப்ப சாமி தேர் சுத்தி வருது, அதுல இருந்து மாலை எடுத்துன்னு பைக் போறாங்க, வீட்டுக்கு போறாங்க, ஏன் போடுறாங்க?
அது தெய்வத்தின் மாலை, தெய்வீகமான மாலை,
தெய்வம். அதேதான் தெய்வம்.
சத்தங்களை என்ன சொல்றாங்க?
தெய்வத்துக்கு சமம்.
அதுவும் தெய்வம், இதுவும் தெய்வம். அதுக்கும் ஊர்வலம், இதுவும் ஊர்வலம். அதுக்கும் தேரு, இதுக்கும் தேரு. அதுக்கு மேல, இதுக்கு மேல. அதுக்கு அதை தூக்கி கோயில் வைக்கிறாங்க, இது தூக்கி பள்ளத்தில் வைக்கிறாங்க. அவன் தான் வித்தியாசம்.
ஐயோ
என்ன நீ குத்திக்காத, நான் பக்கத்துல
நான் குத்துறேன், நான் குத்துறேன்.
ஓவரா பேசாதீங்க.
மறந்துடும் அப்படியே.
டேய், இந்த மாலை அப்படியே வச்சு வைப்பான்.
எதுக்குடா?
உனக்கு என் தங்கச்சிக்கு என்ன சரிதா மச்சான்?
யாருக்கு? ஏன் நான் மச்சான உனக்கு?
ஆமா, I love you.
ஏய், யாரா உன?
இதுடா மச்சான்.
காரணம் யாரு?
ஏய் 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 ஏய்.
பேசுனா ஏதோ கவரா பண்ணாங்க.
ஏமா அங்க போற? ஏன் அங்க போற? உன்னை பார்த்தா அவள் லவ் லவ்னு சொல்றான் அவன். கம்முனு இருக்கிறியா? உன்னை பார்த்தா I லவ்னு சொல்றான் அவன். என்ன கம்முனு இல்லாம நியாயமா இது?
நான் கேக்குறேன், என்னடா உனக்கு கேக்குறது?
என்னடா அண்ணன் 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 தானே.
I love you
உன்னை பார்த்தா அவன் லவ்னு சொல்றான் அவன். அது எப்படி சொல்லலாம் அவன்?
நைனா மீசக்கார நைனா, ஒரு நியாயத்தை உங்ககிட்ட சொல்றேன், நியாயமா பேசு.
கோ இவர் தாங்க கோக்கா, இவர்கிட்ட சொல்லுங்க.
கொஞ்சம் அமைதியா இருங்க.
ஆ சரிக்கா, சரிக்கா.
நான் உனக்கு தங்கச்சின்னு வச்சுக்கோ. அது வச்சு எப்படியா வாங்க வச்சுக்கோ. ஏதோ சின்ன குழந்தை வயசு தான் போலக்குது.
இந்த பார்த்தீங்கன்னா
நான் உன் தங்கச்சி. நான் தெருவில் போகும்போது ஒரு 4 பேர் என்ன சைட் அடிக்கிறாங்க, என்ன பண்ணுவ நீ?
லவ் பண்ணுவேன்னு அதான் விஷயமே.
லவ் தான் தப்பா. என்ன பண்ணுவீங்க?
லவ் பண்ணி விட்டுருவோம்.
ஒரு கூட பிறந்த அண்ணன் என்ன பண்ணுவான்? கத்தி எடுத்து போய் வெட்டிட்டு கூட வந்துருவான்.
அது தப்பு, தவறான செயல்.
நீ லவ் பண்ற போல இருக்குது பாவத்தை.
நியாயம்.
இருடா, அவன் என்ன தேவடி எனக்கு கேக்குறான், அவளன்னு கேக்குறான், எவ்வளோன்னு என்னதான் நடிக்கிறாம்மா,
இரு அண்ணனை போய் இருடா.
சூப்பரா இல்ல?
என்னென்னவோ கேக்குறான். ஒரு கூட பிறந்த அண்ணன் நீ தான் போய் கேட்கணும். என்ன போட்டு அடிக்கிறாடையா? என் கூட பிறந்தவனே அண்ணா, அண்ணா.
போடு, சூப்பரா இருக்கும். அக்கா குத்திக்காத.
ஏமா அழுவாதம்மா.
எனக்கு யாரு இருக்காங்க அண்ணா? என்ன அடிக்காதடா, என் கூட பிறந்தவனே.
அப்படி மாலை போட்டு பாட்டு ஐ
இன்னும் எங்க அண்ணனுக்கு கல்யாணம் கூட ஆகலம்மா, இப்பவே எப்படி அடிக்கிறான். கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அண்ணி வந்துட்டாலும் நான் கொடுமைக்காரன் அண்ணா. அந்த கொடுமை காட்சி வந்தாலும் நான் என்ன கொடுமை பண்ணிட்டேடா.
சட்டி வீட்டுல மாத்த வீட்டுல வந்து என்ன பண்ணும்?
எனக்கு வாரி கொடுக்குறான் அண்ணா, எனக்கு சீரை செய்யற அண்ணா, எனக்கு அள்ளி கொடுக்குற அண்ணா, எனக்கு கிள்ளி கொடுக்குற அண்ணா.
நான் தானம்மா, எல்லாமே நான் தானம்மா.
போய் அக்கா அண்ணா அண்ணா.
யாரு?
மழை இது பண்ணுங்க பைசா.
அவரு.
அதுல
நான் உனக்கு சொல்றேன்னு தப்பா நினைக்காத.
வீட்டு வாசிக்கிட்டு வந்துட்டாங்கல்ல.
என்ன எனக்கு கல்யாணம் பண்ண ஆசைப்படுறேன்.
கல்யாணம் பண்ணிக்கணும்.
நான் ஒரு விஷயம் சொல்லுவேன், என்ன தப்பா நினைக்க கூடாது.
என்ன? ஏமா உனக்கு மாப்பிள்ளை பார்க்கணும், நல்லது ஒரு மாப்பிள்ளை பார்த்து ஒரு திருமணத்தை முடிக்கணும், அதான் என்னுடைய ஆசை.
ஆசை இருக்கட்டும்னா நான் ஒருத்தர் லவ் பண்றேன்.
என்ன நீ ஒருத்தர் லவ் பண்ணியா?
ஆமா, அவர் உன்ன மாதிரி இல்ல, அவர் ஒரிஜினல் ஆம்பளை.
யார் அது? அப்ப நான் என்ன பொம்பளையா?
ஆனா இல்லைன்னா அவரு ஒரு மிலிட்டரியில வேலை பார்த்துட்டு வந்துக்கிறாரு. அதனால அவரு தான் எனக்கு வேணும்.
யாரு?
இந்நாட்டு இளவரசர் எழிலரசர்.
இந்நாட்டு இளவரசனா? அடி பாவி, என்ன சொன்னாய்?
தல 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 கோவப்படாத தல. மாமா கோவப்படாத மாமா.
எங்க அண்ணன் நாடி போடுறான். நீ யாரா?
மாமா பக்கத்தூர் மாமா நீ.
ஆம்பளை சொல்லிட்டு வர வைக்கிற நீ.
என்ன பார்த்தா நீ கேட்ட
மாமா நீ பக்கத்தூர் மாமா.
பகுதுடா சொன்னது நீதானா? சம்மதத்தானா? ஏ ஏ
ஏமா இப்ப அதே மாதிரி இதுல
ஒரே முட்டு முட்டுனா ஒரு கொம்பு தான் வருமா? வா இன்னொரு முட்டு முட்டியா. ஐயோ வேணாமா, ஒரு கொம்பு கொண்டு ஆளே ரெண்டு கொம்பு முட்டா என்ன பண்றது? சரி பரவாயில்ல இருக்கட்டும், தேங்காய் கொடு.
என்னது?
ஒரிஜினல் இல்ல.
இந்த அரைமுடியா?
ஆமா
இந்த அரைமுடி தேங்காவா?
ஆமாம்மா,
இல்ல, நல்லா நினைச்சு பாருங்க.
நினச்சா ஏறுமா பரவாயில்லையா?
சூப்பரு.
அது இல்ல.
வேற என்ன?
அக்கா சட்னி கூடாங்க. சட்னிக்கு வேணும்.
ஆமா சொல்ல வர்றாங்க.
இல்லப்பா.
அப்பாவா? நான் உமால நான் வச்சிருந்தேன். அவ கேட்டா நான் அப்பா நோக்கியா? உமால வச்சிருந்தேன். இல்ல உமால ஊருக்கானா? டேய் போடா பாலுங்க, நீ அடிச்சு ஆம்பளை போடா, உன்னை சுத்தமா எனக்கு புரியல போடா. என்ன பேசுறா என்ன பேசுறா? உங்கால் ஆள் தான் யாருக்கு பேசுறா?
என்னது?
அவ அப்பா சொல்றாளா?
என்னது இங்கிலீஷா? என்ன என்ன பேச?
நீ எல்லாம் ஒண்ணு ஒண்ணு வந்தா
ஹிந்தினா அது.
ஏங்க கொஞ்சம் இருங்க.
ஹிந்தி
ஏ என்னடா இப்படி இருக்கிறதே சொல்றேன்.
நீ தான் இருக்கு சொன்னா என்ன
என்னடா உள்ள என்னடா உங்க ரோதனைங்க?
என்ன பார்த்து யாருன்னு கேட்டா
நான் அப்புறம் கூட தேங்காய் நான் அப்புறம்
நோ நீ கோவப்படாத, கோவவே படாத.
இல்லவா? இல்ல என்ன பார்த்த யாருன்னு கேட்டால அந்நாட்டுக்கு என் செவுத்தா நின்று அவ பாத்ரூமே எட்டி எட்டி பார்த்துக்கின்னு இருப்பேன் நான்.
பேசுன.
என்ன பார்த்து யாருன்னு கேட்டு.
இல்லங்க, நான் அதுக்கு
சூப்பர்ண்ணா.
சரி பரவாயில்ல, அவ குளிக்க சொல்ல பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாப்பாலாம் எடுத்து போய் வெள்ளிக்காக்கு போட்டுன்னு என்னை பார்த்து யாருன்னு கேட்டு.
இல்ல, இந்த அரை முடி தேங்காய் கேக்குறீங்களே, நல்லா சிந்தித்து பாருங்க.
ஆ பாப்பா ஓ வரமாட்டேங்குதா? நீதான் சிந்திச்சு பார்க்க சொன்ன.
என்ன சொன்ன சிரிச்சு
யாருக்கு சிந்தனை வரமாட்டேங்குதா? ஒட்டிங்குதா?
புறம்போக்க
டீ ஸ்பூனுக்குதா? கலர் எடு.
உள்ள போய் உள்ள விட்டு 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 விட்டு
சிந்தனை சிந்தனைடா.
ஓ சிந்தனை எந்த ஸ்கூல்ல படிச்சாங்க?
சிந்திச்சவன் யாரா அவன்?
நோ அந்த பக்கம்
இந்த ஆள் எந்த ஸ்கூல்ல படிச்சாங்க?
என்னடா என்னடா என்ன பேச விட மாட்டீங்களாடா? என்னடா?
ஏற்கனவே பாவம் ஆயிடுச்சு.
முனு நீ உன் நாடகத்தை பாரு, ஏன் போய் நிக்குதுல
இல்லம்மா, ஒண்ணு இல்ல. இந்த அரை முடி தேங்காய் கேக்குறாரு. ஒரு நாள் பக்கத்து வீட்டுக்காரர் இந்த உரிமையில என்கிட்ட கேட்டாரு, கொழக்கட்டை செஞ்சு கொடு, கொழக்கட்டை செஞ்சு கொடுன்னு. எங்க வீட்டுல உரலுதான் இருக்குது, உலக்கு இல்லைன்னு சொன்னேன்.
ஏன் என் உலகத்துக்கு நான் குத்துனேன்?
எங்கேயோ வாங்கன்னு தானே சொன்னேன்.
அது எந்தன்னு சொன்னா சண்டை போட்டு சொன்னா பக்கத்து வீட்டுக்காரன்னு சொன்னேன்.
சூப்பர்ண்ணா.
அப்படி குழந்தை எல்லாம் அனுபவசாலி
ஐயா நான் தாங்க
இல்ல இல்ல,
அடங்குதுமா.
எல்லாமே உண்மைதாங்க.
அவர் ஏன் என்ன அண்ணான்னு சொன்னான்னு கேளு.
ஆமாங்க.
ஏன்
நான் பக்கத்துல இருக்கிறல்ல அப்படியே ஜாயின் பண்ணு.
ஏய், அந்த மாதிரி இவனுக்காக நான் கொழக்கட்டெல்லாம் செஞ்சு கொடுத்தேன், நன்றி மறந்துட்டான்.
அது எப்படி மாட்டாங்க? அது எப்படி மாட்டாங்க? உன் கோயில் தூணு கொடுத்தா 3 நாள் கேணி கட்டில உக்காந்துங்க.
ஏன்
காய்ச்சல் வச்சு பீச்சல் ஆச்சுங்க. இல்ல கோயில் என்ன வைப்பாங்க? பலா கொட்டை வெள்ளத்தை நல்லா இடிச்சிட்டு பூர்ணமா வைப்பாங்க. இவ கோயிலுக்குள்ள அது வைக்கல. இவ வச்சா பாரு, என்ன வச்சா நான் ரவை தூக்கி வச்சுட்டா.
வேறண்ணா. அப்போ
இல்ல இல்ல இல்ல, இவர்தான் சொன்னாரு ரவை வை ரவை வையினாரு.
என்ன ஆட போமா நீ வேற, எனக்கு சக்கரை நோய்க்குது, அதனால கொஞ்சமா வேணும்னு சொல்லிட்டு வர ரவை வைனா. இவ ரவை தூக்கி வச்சா வச்சரா போச்சு.
ஏய் போடா.
என்ன போடா?
ஆமா வச்சுக்கோ.
I love you. டேய் உன்ன கைக்கு வச்சுன்னு வச்சுக்க, கையை வெட்டி போடுவோம்.
சரி
யாரு கைய?
உக்கால யாரு டேய் போட்டா பையா போட்டா தம்முன்னு போட்டா.
யாரு?
யோ உங்க வீட்டுண்ணா.
டேய் உக்கால அவன்தான். டேய் யாரு என்ன நீ அடிச்சு ஆம்பளை இல்ல போடா.
கலையரசி, நாம் யாரு?
அண்ணா.
ஏழ்மை குடியில பிறந்தவங்க.